நம்ம law of attraction, Ho'oponopono, secret இதிலெல்லாம் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நன்றி உணர்தல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. நம்மளோட மனசு அப்படின்றது என்ன பண்ணும் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஒன்பது விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கும் நம்ம, ஆனால் ஒரு விஷயங்கள் நமக்கு கிடைக்காம இருக்கும், இல்லை கெட்ட விஷயமா இருக்கும். ஆனால் மனசு வந்து அந்த ஒரு விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கும், அதை பற்றி சிந்திச்சிட்டு இருக்கும், அது கிடைக்கலையேன்னு ஏங்கும், இதுக்கு நம்ம சரியில்லை, இப்படியான ஒரு நெகட்டிவிட்டியில் நம்ம மனசு இருக்கும். அந்த கிடைக்காத ஒரு விஷயத்தை நோக்கி போகிறக்கு உண்டான செயல்களும் நம்ம செய்ய மாட்டோம். ஏன்னா மனநிலை தான் வந்து டவுனாக இருக்குல்ல, நெகட்டிவாக இருக்குல்ல. ஸோ வந்து செய்ய போக மாட்டோம், அந்த செயலை செய்ய மாட்டோம். நம்மக்கிட்ட இல்லாத அந்த விஷயத்தை நோக்கி நம்ம போகிறக்கு உண்டான செயலை வந்து நம்ம செய்யணும். செயலை செஞ்சாதான் அந்த கிடைக்காத விஷயத்தை நம்ம அடைய முடியும். அதுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மனநிலை வேணும். அந்த பவர்ஃபுல்லான மனநிலையை வந்து இப்போ நம்ம இந்த ஒன்பது விஷயங்களுக்கு நன்றி சொன்னோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது மாதிரி ஒரு நன்றி சொன்னோம் அப்படின்னா, ஒன்பது விஷயங்கள் இருக்குது அப்படின்ற ஒரு ஏற்றுக்கிற மனநிலை வந்து நமக்கு வருது. ஸோ அப்போ வந்து ஒன்பது விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது அப்படின்ற ஒரு பவர்ஃபுல்லான மைண்ட் ஸ்டேட்டுக்கு நம்ம வர்றோம். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த இல்லாத ஒரு விஷயத்தை அடையிறக்கு உண்டான செயல்களை செய்யக்கூடிய பவர்ஃபுல்லான மைண்டாக உங்கள் மைண்டு மாறுது. ஸோ அதுக்கப்புறம் ஈஸியாக அந்த விஷயத்தை நீங்கள் அடைய முடியும். இதுதான் வந்து ஏன் நன்றி உணர்வோடு இருக்கணும் அப்படின்றதுக்கு உண்டான காரணம். நம்ம மைண்டை பற்றி முழுமையாக சொல்லியிருக்கிற பகவத் ஐயா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒன்பது விஷயங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு விஷயம் கிடைக்கல அப்படின்னா அதை நோக்கி போகணுன்றது முடிவு பண்ணிக்கணும். இந்த கிடைக்கல அப்படின்றது தாட்டாக வந்துச்சுன்னா என்ன செய்யணுமோ அது செயலுக்கு போயிடணும், அதை திங்க் பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அந்த திங்கிங்கை கைவிட்டுறணும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆரம்ப கட்ட நிலையில் அந்த திங்கிங்கை கைவிடுறது அப்படின்றது எல்லாத்துக்கும் ரொம்ப க ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அவங்க இந்த நன்றி உணர்தல் கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து ஏதோ அமானுஷ்யமாக, அதாவது பிரபஞ்சத்திலிருந்து சக்தி வருது, அதாவது மேஜிக்காக ஏதாவது நடக்குது அப்படின்ற மாதிரி எதையும் நினச்சிக்க வேணாம். நம்ம மைண்டு தான் பவர்ஃபுல்லாக மாறுது, அதை புரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.